சில வார்த்தைகளை சிந்தித்து உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். கவனமாக பெற்றுக்கொள்ளுங்கள். இதை கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க. டான்ஸ் ஆடுற புள்ளெல்லாம் டான்ஸ் விட்டுட்டு அதையே பார்த்துட்டு இருந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? நானும் அதையே பார்த்துட்டு இருக்கிறேன். ரெண்டு விஷயம் சொல்லி சொல்லி தொடங்குறேன் இந்த பேச்சை. நான் என்னுடைய சிந்தனைகளை இப்படி தொடங்குறேன். எப்பவாவது கேள்விப்பட்டதுண்டா, வற்றிய குளத்தில் மழை பெய்யும். மழை பெய்த மூன்று நாட்களுக்குள் அந்த குளத்தில் மீன்கள் இருக்கும். மீன்களை யார் கொண்டு வந்து போட்டது? வானத்திலிருந்து கொட்டியதா மீன்கள்? இல்ல கரையோரத்தில் இருக்கக்கூடியவர்கள் அங்கே கொண்டு வந்த மீன்களை கொட்டினார்களா? எப்படி வந்தது மீன்? இந்த கேள்வி அப்படியே நிறுத்திக்கோங்க. கடல் இருக்கு. அந்த கடல் எத்தனையோ ஜீவராசிகளை கொண்டு இருக்கு. எல்லா ஜீவராசிகளும் நீங்க உள்ள பார்த்தீங்கன்னா வாயை திறந்து மூடிக்கிட்டு இருக்கும். அதில் ஒரே ஒரு ஜீவராசி இருக்கு, அதுக்கு பேர் சிப்பி. அது வாய் திறந்து இப்படி மூடிக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு நீர்த்துளி அது வாய்க்குள்ள போயிடும். அது உடனே வாயை மூடிக்கும், அப்புறம் திறக்கவே திறக்காது. அப்படி மூடிக்கொண்ட அந்த சிப்பியை பிளந்து பார்த்தால் அது வாங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த நீர்த்துளி இருக்குல்ல, அது முத்தா மாறி இருக்கும். அந்த நீர்த்துளி தான் நான் இப்பொழுது சொல்ல போகின்ற விஷயங்களுக்கான ஒரு இயைவான ஒரு தொடர்பை உங்கள் மனதில் விதைக்க போகிறது. வற்றிய குளத்தில் மீன்கள் எல்லாம் செத்து போகும். ஆனால் சாகாமல் மண்ணுக்கடியில் எது இருக்கும் தெரியுமா? மீன் முட்டைகள் இருக்கும். அந்த மீன் முட்டைகளின் மீது மழை துளி படுகின்ற பொழுது முட்டை வெடித்து அதற்குள்ளிருந்து மீன் குஞ்சு வரும். இந்த சிப்பி இருக்குல்ல, அது தண்ணீருக்கு நடுவில் தான் இருக்கிறது. இருந்தாலும் அது தாகத்தை தீர்க்கக்கூடிய நீர் அந்த இடத்தில் இல்லை. அது வானத்தில் மழை துளியாக இருக்கு. வந்து சேர்கின்ற பொழுது முத்தாக மாறுகிறது. மண்ணில் புதைந்திருக்கக்கூடிய மீன் முட்டைக்கு மழை துளி எப்படி தேவைப்படுகிறதோ, கடல் ஆழத்தில் இருக்கக்கூடிய சிப்பிக்கு எப்படி மழை துளி தேவைப்படுகிறதோ, அப்படி வாழ்க்கையில் உயிர் தழுவதற்காகவும் பெருமதியான விஷயங்களை பெறுவதற்காகவும் ஒரு மனதிற்கு, ஒரு புத்திக்கு ஒரு நல்ல சிந்தனை தேவைப்படுகிறது. அந்த சிந்தனை தான் அந்த மழை துளி. அந்த மழை துளியான அந்த சிந்தனை இந்த கல்விக்கூடத்தில் உங்கள் குழந்தைகளுக்கும் இதோ இந்த நிகழ்ச்சியில் என் மூலமாக உங்களுடைய மனதிற்கும் வந்து சேர இருக்கிறது. நான் யோசித்து பார்க்கிறேன், ஒரு சொல் நம்முடைய மனதில் ஆழமாக விழுகின்ற பொழுது அது மீன் முட்டை போல இருக்கக்கூடிய மனது வெடித்து உயிர் கிளம்புகிறது. ஒரு சிப்பி போல் உள்ளே அதை வாங்கி கொண்டு முத்தாக மாறுகிறது. சொல்தான்.
அது நீங்க வந்து சேரும் போது கவனம் செதறிச்சுன்னு வச்சுக்கோங்க, அது அப்படி கடந்து போயிடும். அது ஒரு சுத்து சுத்திட்டு வரதுக்கு முப்பது நாற்பது வருஷம் ஆயிடும். துன்பப்பட்டு துயரப்பட்டு ஒரு விஷயத்தை செய்யாதீர்கள். குழந்தைகள் கல்வி கற்க வேண்டும். கல்வி என்பது ப்ராக்ரஸ், கல்வி என்பது ப்ராசஸ். அந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் காட்டணும்னா ப்ராசஸ்க்கு தன்னை தானே ஒப்படைக்கணும். ப்ராசஸ்க்கு ஒப்படைக்கிறதுக்கு இம்யூன் சிஸ்டம் இருக்கணும். இம்யூன் சிஸ்டத்தை கொலைச்சிட்டீங்கன்னா அப்புறம் எப்படி ப்ராக்ரஸ்க்கு ப்ராசஸ்க்குள்ள வருவாங்க? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்முடைய வாழ்க்கையில் நாம் முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். நாம் பேச்சை கேட்டு நம் பிள்ளைகள் வளர்வதே இல்லை. இங்க எல்லாரும் கை தூக்குங்க பாப்பா, நான் சொல்ற விஷயத்துக்கு. என் பிள்ளை என் பேச்சை கேட்கறது இல்லை, நானும் தூக்குவேன் கையை. நம்ம எல்லாருக்கும் சேர்த்து சொல்றேன், நாம கேட்டோமா நம்ம பிள்ளை கேட்கறதுக்கு? நாம கேட்கல, அதுவும் கேட்கல. ஒரு அம்மா சொல்லுது, இல்ல இல்ல நான் கேட்டேன், என் பிள்ளை தான் கேட்க மாட்டேங்க.
தான் கேட்கல.
இந்த தாய்மார்களுக்கு என்னையும் சேர்த்து நான் சொல்லுகிறேன், நான் ஒரு ஒழுக்கத்தை, நான் ஒரு அறத்தை, நான் ஒரு தர்மத்தை என் குழந்தைக்கு சொல்லித் தருகிறேன் என்றால் அந்த குழந்தை எனக்கு முன்னால் அது பிராக்டிஸ் பண்ணவே பண்ணாது. ஆனா ஒரு வாக்கு அறம் பேசுகின்ற நாக்கு இது. ஒரு சத்தியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுக்கு முன்னால் உங்கள் குழந்தைகள் நீங்கள் சொல்லுகின்றபடி நடக்கவில்லை என்றாலும் நல்ல வார்த்தைகளை அந்த குழந்தைக்கு சொல்லிக்கொண்டே இருங்கள். ஏனென்றால் உலகத்தில் அந்த குழந்தைகளுக்கு முன்னால் இந்த உலகம் சில சவால்களை வீசுகின்ற பொழுது அந்த சவால்களை சந்தித்து அவை வெற்றி பெறுவதற்கு நீங்கள் சொல்லித் தருகின்ற நல்ல விஷயங்கள் அவர்களுக்கு அங்கே பயன்படும் என்பதற்காக சொல்லுகிறேன். நல்ல வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருங்கள். இது வரைக்கும் எங்க அம்மா சொல்லுவாங்க, என்ன வயசு எனக்கு, இது வரைக்கும் சொல்லுவாங்க. எழுபத்தெட்டு வயசு எங்க அம்மாக்கு, நாற்பத்தஞ்சு தாண்டி இருக்கு எனக்கு. இன்னைக்கும் சொல்லுவாங்க எங்க அம்மா, நான் மேக்கப்லாம் போட்டிருக்கேன். மேக்கப் இல்லம்மா, ஒரு மேக்கப்பும் கிடையாதுமா, மேக்கப் போடுற பழக்கம் இல்லம்மா எனக்கு, சும்மா கொஞ்சம் லிப்ஸ்டிக் கொஞ்சம் மை வைப்பேம்மா. ஆ எதுக்கு வைக்கிற? அம்மா மக்களை சந்திக்கிறேன், கேமரா இருக்கும்ல. சரி சரி, மக்களை சந்திக்கணும், கேமராக்கு வரணும்னா உன்னை நீ அலங்காரப்படுத்திக்கிட்டு அழகா இருக்கிறல்ல. இப்போ சொன்னாங்க ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால, மறக்க மாட்டேன் நான் அந்த வார்த்தையை. அழகா இருக்கணும்னு நினைக்கிறல்ல, நீட்டா இருக்கணும்னு நினைக்கிறல்ல, பர்மனண்டா ஒரு ஒரு கேமரா உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கு, அதுக்கு பேர் கடவுள். அதற்கு முன்னால அழகா இரு. வெறும் இந்த கேமராவுக்கு முன்னாலதான் உன்னுடைய பூச்சுகள் இல்ல, கடவுளுக்கு முன்னால் அழகாக இரு என்கிறார் என் தாய்.